இந்த விஷயத்தை நான் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னென்னா, ஒரே வீடியோவில் பிளேடு மாதிரி நிறைய தேவையில்லாததை பேசிட்டு வர்றதுல நமக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. ரெண்டாவது இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லீடர்ஷிப் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு அமையிறது ரொம்ப பெரிய விஷயம், சரிங்களா? அதே லீடர்ஷிப்பை வந்து தொடர்ந்து நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆர்மி மாதிரி அதை வழிநடத்தலோடு கொண்டு வர்றதுங்கிறது இன்னும் ரொம்ப பெரிய விஷயம். அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறது, கோவை பாய்ஸ் ரெஸ் ரன்னர்ஸ் இது வேலாயுதம் சார் அப்படிங்கிறவங்கள தான் நான் வந்து இந்த இடத்துல ரொம்ப பெரிய விஷயமா எல்லாத்தையும் என்ன சொல்கிறது, எத்தனையோ விஷயங்கள் பண்ணாதான் பாராட்டுவாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நான் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பாராட்டு தெரிவிக்கிற விதமாக தான் இந்த வீடியோ நான் பதிவு போடுறேன். இங்கே வந்து அவர் வந்து எங்ககிட்ட சமையல் ஆர்டர் வந்து கொடுத்துருந்தாரு. அந்த கொடுத்துருந்த ஆர்டருக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சமைச்சோம், எல்லாம் பண்ணோம். ஆனால் அவர் திரும்ப திரும்ப சொன்ன ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு விஷயம் என்னென்னா, எக்காரணத்தை கொண்டு யூஸ் அண்ட் த்ரோவோ இல்லை வேறு ஏதாவது அட்டை காகிதமா அது இதுன்னு நீங்கள் எந்த விதமான இதுவும் கொடுக்கக்கூடாது. ஒன்லி நியூஸ் பேப்பர் வித் இலை. இந்த இலை ஐட்டம்ஸில் என்ன மாதிரி பண்ணி நீங்கள் கொடுக்க முடியுமோ அதுதான் நீங்கள் பண்ணி கொடுக்கணும். எக்காரணத்தை கொண்டும் என்ன சொல்கிறது, மலை மேலே வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் மாதிரியாவோ இல்லை பெரிய கேன் மாதிரியாவோ இந்த மாதிரியெல்லாம் எந்த விஷயமும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நார்மலாக எல்லாரும் சொல்லுவாங்க. மலை மேலே போகிறோம்ப்பா, இந்த மாதிரி என்ன சொல்கிற, அது கொண்டு வரக்கூடாது, இது கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இது வித்தின் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணியே ஆகணும். எக்காரணத்தை கொண்டும் ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் அட்டை காகிதம்னோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சின்ன பொருள் வைக்கிறோம், ஊறுகாய் வைக்கிறோம், அதை வைக்கிறோம், இதை வைக்கிறோன்னு ஒரு சின்ன கவர் மாதிரியோ எதுவுமே நீங்கள் வைக்கக்கூடாது. நம்ம நீட்டாக மேலே மேட்டுப்பாளையம் டு ஊட்டி ரன் போகிறோம், நீட்டாக நம்ம இறங்குறோம். அங்கே இருக்கிற மிருகங்களுக்கானாலும் சரி, அந்த ரூல்ஸுக்கானாலும் சரி, அதுக்கு நம்ம கட்டுப்பட்டு கரெக்டாக போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னார். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொன்னார். இது ஒரு லீடர்ஷிப்பில் அவர் எடுத்துக்கிட்டது வந்து ஒரு பெரிய ஒரு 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 கனமான ஒரு விஷயமா தான் இதை எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்லும்போது ஒரு இதாக சொன்னார். அந்த ஒரு விஷயத்தை வந்து எனக்கு என்னால் அதனோட ஹாப்பினஸ் வந்து எனக்கு புரிஞ்சுது. எப்படின்னா, அவர் இந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, நம்ம போகிற விஷயத்தில் வழித்தடங்களில் எப்படி பாதுகாப்பு சொல்கிறோமோ அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மிருகங்கள்லேருந்து மற்றவங்க உயிரினங்கள் வரைக்கும் எந்த விதமான பாதிப்பும் நம்ம கொண்டு போகிற சில குப்பைகள்னாலேயோ ஏதாவது ஒரு விஷயத்தினால பாதிப்படைஞ்சிடக்கூடாதுங்கிறதுல அவர் உறுதியாக இருந்தார். அது ஒரு விஷயம். இன்னொரு சுவாரஸ்யம், ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னு சொல்லி சொன்னால், அவர் வந்து எங்ககிட்ட ஆர்டர் கொடுக்கும்போது பாருங்க ஒரு விஷயத்த சொன்னார். எப்படின்னா, லெமன் ரைஸ் பண்ணிருங்க, புதினா ரைஸ் பண்ணிருங்கன்னு ரெண்டு வெரைட்டி ஐட்டம்ஸை சொன்னார். ஆனால் அது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய டேஸ்ட்டை வந்து ஒரு சிலர் ஒரு டேஸ்ட் அப்படியே சொல்ல சொல்ல செய்வாங்க தெரியுமா? அந்த மாதிரி சிலருடைய டேஸ்ட்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை அவங்க சொல்லும்போது என்ன சேர்த்தா அவங்களுக்கு இந்த டேஸ்ட் வந்தால் பிடிக்கும் அப்படிங்கிறத நாங்கள் ரொம்ப கவனமாக எடுத்துக்குவோம். அப்போ அது மாதிரி அவர் ஒரு டேஸ்ட்டோட விழாவரிக்கம் வந்து அவர் பேசினார். இந்த மாதிரி இப்படி இருக்கணும், அதே சமயம் லெமனோட இது இப்படி இருக்கணும், புதினாவோட இதுவும் சரி, மல்லியோட இதுவும் சரி இப்படி இருக்கணும்னு அந்த ஒரு அவர் வந்து என்னென்னா, ஒருத்தரோட டேஸ்ட்டுக்கு போகலை அவர். எப்படின்னா அங்கே இருக்கிற எல்லாத்தோட நாவினுடைய டேஸ்ட்லேயும் உட்காந்துருந்தார் போல். அந்த அளவுக்கு எனக்கு வந்து இப்படி டேஸ்ட்டாக இந்த மாதிரி இவ்வளோ அளவில் எனக்கு சாப்பாடு வேணும் அப்படிங்கிறத வந்து அவர் ரொம்ப கவனமாக இருந்தார். கடைசி நேரத்தில் நாங்கள் சாப்பாட்டுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது கூடி 2 தடவை எங்களுக்கு கால் பண்ணி, இல்லைங்க சாப்பாடெல்லாம் இப்படித்தான் வரணும், தயவு செய்து ஏதாவது அட்டக்காய் தான் அது இது பேப்பர் வைக்கிறேன், யூஸ் அண்ட் த்ரோ வச்சேன், அவசரத்தில் வச்சேன் அப்படிங்கிற அந்த கதையே வரக்கூடாது, நீட்டாக இலையும் பேப்பரும் தான் யூஸ் பண்ணணும். அதை அவர் சொன்ன ஸ்ட்ரிக்ட்டு கிட்டத்தட்ட என் காதில் 20 தடவையாவது விழுந்திருக்கும். என்னென்னா அந்த அளவுக்கு அவர் வந்து அதில் ரொம்ப கவனமாக இருந்தார். ஒவ்வொரு லீடர்ஷிப்லேயும் ஒருத்தங்களை ஒட்டுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றது எவ்வளோ பெரிய கனமான ஒரு விஷயமோ, ஆனால் இவர் வந்து அந்த மலை மேலே போகும்போது எவ்வளோ சேஃப் அண்ட் செக்யூராக போகணுங்கிறதெல்லாம் தாண்டி அங்கே நம்மளால் விழுகிற ஒரு சின்ன குப்பை கூட அங்கே இருக்கிற எதுக்கும் ஒன்றும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தார். ரெண்டாவது அங்கே இருக்கிறவங்க அந்த என்ன சொல்கிறது மனோநிலையும் உடல்நிலையும் தளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு காருக்கு 3 கார் வச்சுருந்தாரு. அதில் போக வர போக வர எங்களுக்கு என்னென்னலாம் தேவை இருந்ததோ அது அத்தனையுமே அதில் அனுப்பி வச்சுருந்தாங்க. ஒரு விஷயத்தை என்ன சொல்லணும்னா, ஒரு சிலர் வந்து யாரோ ஒருத்தர் கையில் ஒவ்வொரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒப்படைக்கிறதும் சரி வாங்குறதும் சரி அவங்க எந்த மாதிரி கெப்பாசிட்டியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு பொருத்தமான ஆட்களை வந்து ரொம்ப கவனமாக வச்சுருந்தாரு. அதில் நான் ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த ஒரு விஷயத்தில் நான் ரொம்ப பாராட்டணும்னு நினச்சது வந்து பிளாஸ்டிக் எதுவும் கொண்டு போயிடக்கூடாது, கவர் எதுவும் கொண்டு போயிடக்கூடாதுன்னு அவர் சொன்ன ஒரு பெரிய விஷயந்தான். அதே மாதிரி ஒரு லீடர்ஷிப்பில் அழகாக அங்கே போயிட்டு எல்லோரும் மொத்தமாக அழகாக நல்லபடியாக வந்தோம் அப்படிங்கிறது இதில் ஒரு ஹாப்பியாக நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் நெக்ஸ்ட் ஒரு பயணத்துக்கு என்ன நான் முதல்ல நான் தயார் பண்ணிக்கிறேன். நிச்சயமாக என்ன சொல்கிறது, அவர் வந்து தன்னை மட்டும் ஒரு இலக்காக கொண்டு போய் பல இடங்களில் ஜெயிச்சுட்டு வந்தோம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளோட சேர்ந்து ஒத்த எண்ணங்களோட இருக்கிறவங்களையும் சேர்ந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவருடைய ஆர்வமும், மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் ஒரு பெரிய டெடிக்கேஷன் எல்லாம் அவர்கிட்ட இருக்கக்கூடிய பர்ஃபெக்ட் எல்லாம் ரொம்ப நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு மென்மேலும் பாராட்டும் விதமாகவே இந்த வீடியோ நான் பதிவு நான் போடுறேன். வேலாயுதம் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் மேலும் உங்கள் கூட சேர்ந்து நாங்களும் அடுத்தடுத்த ஒவ்வொரு என்ன சொல்கிறது விஷயங்களையும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வமும் ஏற்படுது. அந்த மாதிரி ஒரு தூண்டுதலாக இருக்கக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் நிறைந்த வேலாயுதம் சாருக்கு ஹேண்ட்ஸ் ஆஃப்.